மக்கள் என்று சொல்லும் போது பல்வேறு அரசியல் கட்சிகள் மக்களை வெறும் வாக்கு வங்கிகளாக பார்க்கிறார். ஆனால் மார்க்சிஸ்ட் கட்சி அவர்களை மனிதர்களாக பார்க்கிறது, பாவப்பட்டவர்களாக அல்ல. இந்த சமூகத்தின் தலைவிதியை மாற்றி அமைக்கும் வல்லமை படைத்த உழைப்பாளி வர்க்கமாக மக்களை பார்க்கக்கூடிய கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அனைத்து கட்சிகளும் மக்களை திரட்டுகிறார்கள். எல்லா கட்சிகளையும் நான் விமர்சிக்கவில்லை. ஆனால் பல்வேறு கட்சிகள் மக்களை திரட்டுவது அரசியலில் ஆட்சியை பிடிப்பதற்கு, அல்லது ஒரு சாதிய அணி திரட்டல், அதற்கு நான் தலைவராக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் திரட்டுதல், அல்லது மத ரீதியான அடிப்படையில் மக்களை திரட்டி ஒரு குறுகிய அரசியல் ஆதாயத்திற்காக முயற்சி செய்வது, இப்படி பல பல காரணங்களுக்காக மக்கள் திரட்டப்படுகிறார்கள். ஆனால் மார்க்சிஸ்ட் கட்சி மக்களை எப்படி திரட்டுகிறது? தொழிலாளிகளுடைய நலனை பறிக்கக்கூடிய இந்த மோசமான தொகுப்பு சட்டங்கள் ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதற்காக மார்க்சிஸ்ட் கட்சி திரட்டுகிறது. விவசாய விளைபொருட்களுக்கு நியாய விலை கிடைக்க வேண்டும், விவசாய தொழிலாளர்களின் கூலி உயர வேண்டும், நூறு நாள் வேலை என்பது பேரூராட்சிகளுக்கு விரிவுபடுத்தப்பட வேண்டும், நகர்ப்புறங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு வேலை உறுதி திட்டம் என்பது வர வேண்டும் என்பதற்காக விவசாயிகளையும் விவசாய தொழிலாளிகளையும் மார்க்சிஸ்ட் கட்சி திரட்டுகிறது. அதே போல தலித் மக்களுக்கு, ஆதிவாசி மக்களுக்கு அவர்களின் உரிமைகள் நிலைநாட்டப்பட, பெண்கள் குழந்தைகள் வன்முறையிலிருந்து பாதுகாக்கப்பட, இந்த ஆட்சி நடத்துகிற சிறுபான்மை மக்கள் மீதான தாக்குதல்களை தடுத்து நிறுத்தி சிறுபான்மை மக்களை பாதுகாக்க என்கிற உயர்ந்த ஜனநாயக நோக்கங்களுக்காக, மக்களுடைய நலனுக்காக மக்களை திரட்டுகிற ஒரு மாபெரும் இயக்கமாக மார்க்சிஸ்ட் கட்சி இருக்கிறது. இந்த கட்சி இப்படி செயல்படுவதற்கு என்ன காரணம்? மார்க்சியங்கிற ஒரு தத்துவம் நம்மிடம் இருக்கிறது என்பது முதன்மையான காரணம். அதையும் தாண்டி பார்க்கும்போது மக்களுக்காகவே தங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்திருக்கக்கூடிய முழுநேர ஊழியர்கள் நம்மோடு இருக்கிறார்கள் என்பதும் ஒரு முக்கியமான காரணம். மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து போராடி சமூக விரோதிகளுடைய நிலப்பிரபுக்களுடைய தாக்குதலுக்கு உள்ளாகி உயிர் தியாகம் செய்த தியாகிகள் நிறைந்த இயக்கம் நம்முடைய கம்யூனிச இயக்கம் என்பது அடுத்த முக்கியமான காரணம். சொந்த நலனை பின்னுக்கு வைத்து மக்கள் நலனை முன்னுக்கு வைத்து பொருளாதார நெருக்கடியில் கூட கட்சி கொடுக்கக்கூடிய அறைகூவல்களை ஏற்று மக்களுக்கான போராட்டங்களில் கலந்து கொள்கிற நம்முடைய எண்ணற்ற கட்சி உறுப்பினர்கள் மிக மிக முக்கியமான காரணம். ஒரு பக்கம் குடும்ப சுமை, குழந்தைகளை பார்த்துக் கொள்வது என்கிற எண்ணற்ற வேலைகள், வீடுசார் வேலைகள் இருக்கும் போதும் கூட கட்சி ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டதென்றால் எது வந்தாலும் சந்திப்போம், அதை வெற்றிகரமாக நடத்துவோம் என்று ஏராளமான நம்முடைய பெண் தோழர்கள் நம்முடைய கட்சியில் இருப்பது என்பதும் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய இந்த செயல்பாட்டுக்கு முக்கியமான காரணம் என்பதை நான் எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். மக்களின் குரலாக ஏதோ தமிழ்நாட்டுல மட்டும் நம்ம இல்லை, அண்டை மாநிலமான கேரளா ஒவ்வொரு தருணத்திலையும் ஒவ்வொரு சிக்கலான அரசியல் சூழலிலும் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாட்டை மக்கள் மத்தியில் எடுத்துச் சொல்வதற்கு, சமூக சீர்திருத்த பாரம்பரியத்தை முன்னெடுப்பதற்கு, நம்முடைய வர்க்கத்தின் நலனை முன்னெடுப்பதற்கு ஏராளமான மக்கள் சந்திப்பை அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறார்கள்.